Hi, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது டாடா ஐவிகோவோட புதுசாக வரக்கூடிய ஒரு மினி ட்ரக்கை தான் பார்க்க போகிறோம். இந்த வண்டி ஏற்கனவே டாட்டா வந்து இந்த ஐவிகோன்னு சொல்லக்கூடிய ஒரு ஃபாரின் கம்பெனி அக்வயர் பண்ணியிருந்தாங்க. அந்த வண்டி தான் இது. ஸோ முக்கியமான விஷயம் என்னென்னா, இதில் என்ஜினை பொறுத்தவரை ரெண்டு புள்ளி மூணு லிட்டரில் கொடுத்துருக்காங்க. பவரை பொறுத்தவரை நூற்றி பத்து ஹார்ஸ் பவரில் கொடுத்துருக்காங்க. வண்டி நல்ல மாடர்ன் ஸ்டைலுக்கு ஏற்ற மாதிரியே பக்காவாக இருக்குது. நல்ல டிசைன்னு சொல்லலாம், இத்தாலியன் டிசைன். டார் டார்க்கை பொறுத்தவரையில் முந்நூற்றி இருபது நியூட்டன் மீட்டரில் கொடுத்துருக்காங்க. இந்த ஐவிகோன்னு சொல்லக்கூடியது ஒரு இத்தாலியன் கம்பெனி. இதை வந்து டாடா மோட்டார்ஸ் கொஞ்சம் நாளைக்கு முன்னால் தான் வாங்கினாங்க. இதில் பல பல்வேறு விதமான கமர்ஷியல் வண்டிகள் இருக்குது. அதில் ஒரு வண்டி தான் இந்த ஐவிகோ டெய்லின்னு சொல்லக்கூடிய ஒரு வண்டி. இதை தான் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. ஃப்ரண்ட் இண்டிபெண்டன்ஸ் சஸ்பென்ஷன் கொடுத்துருக்காங்க, காயில் ஸ்ப்ரிங் வகையோட சேர்த்து. ரியரை பொறுத்தவரையில் heavy duty leaf spring suspension கொடுத்துருக்காங்க. முக்கியமாக வந்து வண்டி பக்காவான லோடிங்க்கு ஏற்ற மாதிரியே அமைப்பாக டிசைன் பண்ணியிருக்காங்க. இந்த ஐவிகோன்னு சொல்லக்கூடியது ஒரு வேர்ல்டு ஃபேமஸ் ட்ரக் மேனுஃபேக்சரர்னே சொல்லலாம். இதில் வந்து ஃபியூவல் டேங்கை பொறுத்தவரை ஐம்பது லிட்டரில் கொடுத்துருக்காங்க. முக்கியமாக இன்டீரியர் எல்லாமே பக்காவாக இருக்குது. டச் ஸ்க்ரீன் இன்ஃபோடைன்மெண்ட் எல்லாம் கொடுத்துருக்காங்க. நல்ல காரில் இருக்க மாதிரியே செட்டப்பான இது ஸ்டியரிங் வீல் இதெல்லாமே கொடுத்துருக்காங்க. ரியர் கேமரா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்துடுது. டேஷ் மவுண்டட் கியர் லிவர் வந்துடுது. ஸோ இட வசதி நல்லா இருக்குது. சீட்டிங்கும் அதே மாதிரி தான். ஸோ இந்த அரேஞ்ச்மெண்ட் இருக்கனால சீட்டிங் வந்து பக்காவாக கொடுத்துருக்காங்க. ஏர் கண்டிஷனிங் வந்துடுது. முக்கியமாக இன்றைக்குள்ள மாடர்ன் ஃபீச்சர்ஸ் எல்லாமே இந்த வண்டியை பொறுத்தவரையில் கொடுத்துருக்காங்க. சீட்டிங் டிரைவர் ப்ளஸ் ரெண்டு பேர் இருக்க மாதிரி டிசைன் பண்ணியிருக்காங்க. ஆர்ஐ சர்டிஃபை பண்ணியிருக்காங்க. முக்கியமாக வந்து A B S, E B D, hill start assist இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வருது. ஸோ இப்போ உள்ள வண்டிகளுக்கு இது முக்கியமான ஒன்றாக சொல்லப்படுது. ஏன்னா கிரவுண்ட் கிளியரன்ஸுமே பக்காவாக இருக்குது. இருநூறு எம்எம்மில் இருக்குது. வண்டியோட ஸ்டைலிஷ் லுக்கு எல்லாமே பக்காவாக இருக்குது. க்ராஸ் வெயிட்டுன்னு பார்த்தோன்னா மூவாயிரத்தி அறநூற்றி இருபது கேஜியில் கொடுத்துருக்காங்க. இந்த வண்டியோட பேலோடுன்னு சொன்னால் அதுக்கேற்ற மாதிரியே பக்காவாக கொடுத்துருக்காங்க. டூ டன்லேருந்து ஸ்டார்ட் ஆகிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இதில் பல்வேறு விதமான பேலோடு ஆப்ஷன்ஸ் இருக்குது. மினிமமாக டூ டன்னு கொடுத்துருக்காங்க. முக்கியமாக இந்த வண்டி வருங்காலங்களில் இந்தியன் ரோட்ஸில் நல்ல இடத்த பிடிக்கும். ஏன்னா இதில் பல்வேறு விதமான ஸ்பெசிஃபிகேஷனில் வண்டிகள் வரப்போகுது. ஈவியுமே வரப்போகுது. ஈவி மோட்டாரை பொறுத்தவரை நூறு கிலோவாட்டு கொடுத்துருக்காங்க. பேட்ரி வந்து நூற்றி பத்து கிலோவாட் ஹவரில் கொடுத்துருக்காங்க. ஸோ இது எல்லாமே இப்போ உள்ள வண்டிகள் எல்லாமே சார்ஜிங் வந்து ரொம்ப குயிக்காக ஆகுது. முக்கியமாக இந்த வண்டியெல்லாம் சார்ஜிங் டைம் வந்து ரொம்ப குறைவாக தான் கொடுத்துருக்காங்க. ரேஞ்சுன்னு பார்த்துட்டோம்னா நானூற்றி ஐம்பது கிலோமீட்டர் பர் சார்ஜ் போகிற மாதிரி டிசைன் பண்ணியிருக்காங்க. இது பேட்ரி பேக்கை பொறுத்து கிலோமீட்டர் ரேஞ்ச் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம், அதனால பிரச்சனை கிடையாது. ஸோ சார்ஜிங் டைம்னு சொல்லியாச்சுன்னா நூற்றி இருபது மினிட்லேயே சார்ஜ் ஆகும்னு சொல்லாங்க. அதாவது கிட்டத்தட்ட நமக்கு வந்து நல்ல ஈஸியான ஒரு சார்ஜிங்னே சொல்லலாம். வீல் பேஸ்ன்னு சொல்லியாச்சுன்னா ரெண்டாயிரத்தி எழுநூற்றம்பது எம்எம்மில் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம ஏற்கனவே இந்தியன் ரோட்ஸில் இருக்கக்கூடிய வண்டிகளை மாடல்லே தான் இருக்குது. கொஞ்சம் அதிகமான வீல் பேஸுன்னே சொல்லலாம். முக்கியமாக பக்காவான இதுதான். ஓவரால் லென்த்துன்னு பார்த்தோன்னா ஐயாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது எம்எம்மில் கொடுத்துருக்காங்க. ஸோ டைமென்ஷன் வந்து வண்டிக்கு ரொம்ப முக்கியமானது. வீல் பேஸாக இருக்கட்டும், லென்த்தாக இருக்கட்டும், விட்த்து இது எல்லாமே ஒரு முக்கியமான ஒன்று தான். ஓவரால் விட்டுன்னு பார்த்தோன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பது எம்எம்மில் கொடுத்துருக்காங்க. இந்த வண்டியோட டைமென்ஷனுக்கு ஏற்ற மாதிரியே அதோட ஹைட்டுமே இருக்குது. ஹைட்டை பொறுத்தவரையில் ஓவரால் ஹைட்டுன்னு சொன்னால் ரெண்டாயிரத்தி ஐம்பது எம்எம்மில் கொடுத்துருக்காங்க. மற்றபடி டைமென்ஷன்ஸு நல்ல பக்காவாக டிசைன் பண்ணியிருக்காங்க. வண்டியில் இன்டீரியர் எக்ஸ்டீரியர் எல்லாமே பக்காவாக இருக்குது. நல்ல மெட்டாலிக் கலர்ஸில் அவைலபிளாக இருக்குது. டயர் சைஸை பொறுத்தவரையில் நூற்றி எண்பத்தி அஞ்சு ஆர் பதினாலு எல்டி எயிட் ப்ளை ரேட்டிங்கில் கொடுத்துருக்காங்க. ஸோ டயருமே நல்ல ஸ்பெசிஃபிகேஷனில் தான் பண்ணியிருக்காங்க. மைலேஜை பொறுத்தவரையில் பதினேழு கிலோமீட்டர் பர் லிட்டர் டீசலுக்கு கொடுக்கும்னு சொல்லாங்க. அதே மாதிரி சார்ஜிங்கும் நல்ல கெப்பாசிட்டி உள்ள வண்டியாக தான் பண்ணியிருக்காங்க. இவியில் மாடர்ன் லக்ஸுரி இன்டீரியர் டிசைன் பண்ணியிருக்காங்க பக்காவாக. ஸோ அதோட ஃப்ரண்ட் எக்ஸ்டீரியர் டிசைன் எல்லாமே பக்காவாக இருக்குது. ரிவர்ஸ் கேமரா வந்துடுது. இந்த மாதிரி பல்வேறு விதமான ஆப்ஷன்ஸ் இந்த வண்டியில் இருக்குது. ஸோ இந்தியன் ரோட்ஸுக்கு இது ரொம்ப அவசியம்தான். ஏன்னா இன்றைக்குள்ள காலகட்டத்தில் இந்த மாதிரி வண்டிகள் வந்து நல்ல லக்ஸுரி ஸ்டைலில் இருந்தால் தான் பக்காவாக இருக்கும். லார்ஜ் கேபின் கொடுத்துருக்காங்க. டிரைவர் கோ டிரைவருக்கு ஏற்ற மாதிரி நல்ல ஏர் கண்டிஷன் எல்லாம் இருக்குது. மோர் கம்ஃபர்டபுளாக இருக்குது. டச் ஸ்க்ரீன் இன்ஃபர்டைன்மெண்ட் வந்துடுது. இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் இப்போ ரொம்ப அவசியமாக இருக்குது. இத்தாலியன் டிசைன்னு சொல்லுவோம். இந்த வண்டியோட ஸ்டைலிஷ் லுக்கு இதெல்லாமே பக்காவாக இருக்குது. டாட்டா மோட்டார்ஸோட குவாலிட்டி ஸ்ட்ரென்த் எல்லாமே இந்த வண்டியில் எதிர்பார்க்கலாம் முக்கியமாக. ஸோ அந்த மாதிரி வண்டியை தான் டாட்டா லான்ச் பண்ணாங்க. முக்கியமாக இன்றைக்கி கேம் சேஞ்சர்னே சொல்லலாம் இந்த வண்டியை. இந்த வண்டி இந்த செக்மெண்ட்டுக்கு ஒரு கேம் சேஞ்சராக தான் அமையும். ஏன்னா இந்த வண்டி வரும்போது இதை மாதிரிப்பட்ட வண்டிகளுக்கு எல்லாமே இது ஒரு சவாலாக அமையும். இதோட ப்ரைஸுன்னு பார்த்துக்கிட்டோம்னா பதினோரு லட்சத்துலேருந்து ஸ்டார்ட் ஆகும்னு சொல்லாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.